வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஜயகாந்த். என்னடா இறந்து போனவன் திருப்பி வந்து பேசுறானேன்னு ஆச்சரியமா இருக்கா? யாரு ஒருத்தர் மக்களோட மனசிலிருந்து மறைந்து போறானோ, அவங்க நினைவுகள்ல இருந்து அழிஞ்சு போறானோ, அதுதான் உண்மையான மரணம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. என்னத்தான் நீங்க தினம் தினம் நினைச்சிட்டு இருக்கீங்களே, என்ன ஆயிரம் ஆயிரம் பேர் தினமும் வந்து பார்த்துட்டு போறீங்களே, எனக்கு எங்க மரணம்? என்பதற்காக தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன். அதே எண்ணத்தோடு தான் என் மனைவியும் மகனும் நமது கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் இருக்காங்க என்பதை நான் உங்களுக்கு ஆணித்தரமா சொல்லிக்கிறேன். மக்களே, ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்குங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஏழை எளிய மக்களுக்கு நல்ல உணவு, கை நிறைய காசு, நல்ல சுகாதாரம், வீடு, படிப்பு இதெல்லாம் கிடைக்கிற வரைக்கும் நானும் நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் கடைசி வரைக்கும் போராடும்னு உறுதி அளிக்கிறேன். என்ன நல்லா வாழ வச்சது நீங்க, இப்ப நீங்களும் நல்லா இருக்கணும். அதுக்காக வரும் நாடாளுமன்ற தேர்தல்ல உங்களை சந்திக்கிறதுக்காக நானே நேர்ல வரேன்.